Hi friends, welcome to our channel. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி சே நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறோங்க. இன்றைக்கி நம்ம நர்சரியில் பார்த்தீங்கன்னா ஃப்ளவரிங் கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. பட் நம்ம அதில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா வாசனை அதிகம் வீசக்கூடிய மலர்கள் என்னென்ன வந்திருக்குன்னு சொல்லிதாங்க. நீங்கள் இது வரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி என்னென்ன ஃப்ராக்ரன்ஸ் ஃப்ளவர் வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கணுன்னு இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் நம்ம ஃபஸ்ட்டு பிளான்ட்டாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா கோல்டன் பாரிஜாதம். அதாவது பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிற கோல்டன் கலர் பாரிஜாதம் தாங்க. இந்த பூக்கள் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட்டல்ஸ் டைப்பில் பூக்களோட அடிக்காம்புகள் லென்த்தியாக வந்து இந்த மாதிரி பூக்கள் பூக்கக்கூடியது. வாசனை ரொம்ப அதிகமாக வீசக்கூடிய ஒரு அருமையான மலருங்க இந்த மஞ்சள் பாரிஜாதம். இந்த பூக்கள் பார்த்தீங்கன்னா வருடம் முழுவதும் பூக்கள் பூத்துக்கிட்டே தாங்க இருக்கும். இந்த பிளான்ட் பார்த்தீங்கன்னா டெரஸ் கார்டனில் வச்சாலும் சரி, அதாவது க்ரோ பேக்கில் வளர்த்தாலும் சரி, நிலத்தில் வச்சிங்கனாலும் சரிங்க, வெயில் அதிகமான இடங்களில் பிளான்டிங் பண்ணிட்டீங்கன்னா இந்த பூக்கள் எல்லா நாட்களுமே பூக்கள் ரிப்பீட்டடாக பூத்துக்கிட்டே தாங்க இருக்கும். அதிக வாசமும் வீசிக்கிட்டே இருக்கும். அதேமாதிரி இந்த பூக்கள் ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா காலையில் பூத்து சாயந்தரம்லாம் கொட்டாதுங்க. இந்த பூக்கள் ஒவ்வொரு பூக்கள் பூத்தாலுமே ஒரு வாரம் வரையும் பூ செடிகள்லேயே தாங்கியிருக்கும். அதாவது ஃபஸ்ட் டேலேருந்து லாஸ்ட் டே வரையும் பார்த்தீங்கன்னா கலர் நாட்கள் போக போக நல்லா கோல்டன் கலருக்கு மாறக்கூடிய எபிலிட்டி இந்த மஞ்சள் பாரிஜாதமில் இருக்குங்க. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த மஞ்சள் பாரிஜாத பூக்கள் ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா கனக shenbagam தாங்க. இந்த செடிக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்குது. பட் எக்ஸாக்டான நேம் பார்த்தீங்கன்னா கனக கிரீக்கிரின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைனால் இலாங் இலாங்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த செடியை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஹைப்ரிட் மனோரஞ்சிதம், கனக shenbagam, பச்சை shenbagam இந்த மாதிரி சொல்கிறாங்க. இந்த செடிகளில் பார்த்தீங்கன்னா பூக்கள் மனோரஞ்சிதம் பூக்கள் மாதிரி நல்லா லென்த்தியாக பூக்கக்கூடியதுங்க. ஃப்ராக்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் தாங்க நல்லாயிருக்கும், நல்ல மனம் வீசுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வருடம் முழுக்க பூக்கள் பூத்துக்கிட்டே தாங்க இருக்கும். பிளான்ட் சின்னதாகவே இருக்கும், பட் அதிக அளவில் பூக்கள் ரிப்பீட்டடாக வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு அரிய வகை செடி தாங்க இந்த இலாங் இலாங் பிளான்ட். இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த பிளான்ட் நல்லா ஹெல்த்தி பிளான்ட்ஸாக ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. பூக்களோடயே வந்திருக்கு. வேணுங்கிறவங்க நம்ம நர்சரி நம்பர் புக் பண்ணி வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா செண்பக செடி தாங்க. செண்பகம்ல பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா வெரைட்டி. அதாவது ஒரு இலைகளுக்கு ஒரு மொட்டுக்கள்னு சொல்லி கணு முழுவதும் மொட்டுக்கள் எடுத்து வருடம் முழுவதும் பூக்கள் பூக்கக்கூடிய ஒரு அருமையான வெரைட்டி தாங்க இந்த சௌந்தர்யா shenbagam. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த சௌந்தர்யா செண்பகமில் ரெண்டு கலருமே வந்திருக்குங்க. அதாவது ஆரஞ்சு நிறமும், ஆரஞ்சுனா சந்தன நிறங்க, இன்னொன்று பியூர் வெள்ளை நிறத்துலையும் ரெண்டு நிறங்கள்லையுமே செண்பக பூச்செடி ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. பிளான்ட் பா பிளான்ட் பார்த்தீங்கன்னா நல்லா ஹைட்டான பிளான்ட்டாக நல்லா மெச்சூரான பிளான்ட்டாகவே ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. அதேமாதிரி பிளான்ட் நல்லா வெயிலான பிளேசஸில் பிளான்டிங் பண்ணிட்டீங்கனாலும் சரிங்க, நிலத்துலையும் சரி, நீங்கள் க்ரோ பேக்கில் பிளான்டிங் பண்ணாலுமே உங்களுக்கு பிளான்ட் ஹெல்த்தியாக வளர்ந்து எல்லா நாட்கள்லையுமே இந்த மாதிரி மொட்டுக்கள் எடுத்து அதிக அளவில் பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு சௌந்தர்யா shenbagam ரெண்டு நிறங்கள்லையுமே ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்திங்கன்னா செண்டு மல்லிகை செடி தாங்க. இதை வந்து மைசூர் மல்லினும் மெட்ராஸ் மல்லின்னு நிறைய பேரில் சொல்லுவாங்க. இதில் பூக்கள் பார்த்திங்கன்னா அடுக்கு மல்லிகை மாதிரியே பட் பூச்செண்டு மாதிரி கொத்து கொத்தாக பூக்கும். பூக்களோட அடிலேயர் பார்த்திங்கன்னா நல்லா வாடாமல்லி கலரில் இருக்குங்க. வாசனை ரொம்ப அதிக அளவில் வீசக்கூடியது. அதேமாதிரி ஒரு செடி வச்சிட்டாலே நிறைய செடி வளரக்கூடிய எபிலிட்டி இந்த செடிகளுக்கு இருக்குங்க. இந்த பிளான்ட் பார்த்திங்கன்னா நல்லா வெயிலான பிளேசஸ்லையும் ஹெல்த்தியாக வளரும், செமி ஷேடான பிளேசஸ்லையும் ஹெல்த்தியாக வளரும். நீங்கள் பிளான்டிங் பண்ணும்போது பாட்டில் நட்டாலும் சரி நிலத்தில் நட்டாலும் சரிங்க, வெயில் அப்படி இல்லை செமி ஷேடான பிளேசஸில் நட்டிங்கன்னா பிளான்ட் நல்லா ஹெல்த்தியாக வளர்ந்து அதிக அளவில் கொத்து கொத்தாக பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கும். அதிக வாசனை வீசக்கூடிய மைசூர் மல்லிகை செடி இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்துருக்குங்க. வேணுங்கிறவங்க சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா மங்களூர் மல்லிகை செடிங்க. அதாவது இதில் மொட்டுக்கள் பார்த்தீங்கன்னா அரும்பு மாதிரியே வாழ்வாலாக ஊசி ஊசியாக வருங்க. பட் பூக்கள் மலரும் போது பார்த்தீங்கன்னா ஓரிதழ் குண்டு மல்லி மாதிரியே மலரும். வாசனை பார்த்தீங்கன்னா இருக்கிற மல்லிகையிலே அதிக அளவு நல்ல மனம் வீசக்கூடிய ஒரு அருமையான ரகம் தாங்க இந்த மங்களூர் மல்லிகை செடி. இன்றைக்கி நம்ம நர்சரியில் இந்த மங்களூர் மல்லிகை செடி நல்லா ஹெல்த்தி பிளான்ட்ஸாக மொட்டுக்கள் பூக்களோடையே சூப்பர்பான கண்டிஷனில் ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. பாருங்கள், எல்லா செடிகள்லையுமே மொட்டுக்கள் பூக்களோடையே வந்திருக்கு. இந்த பிளான்ட் பார்த்திங்கன்னா நல்லா வெயிலான பிளேசஸில் நட்டு வச்சாலே போதுங்க. பூக்கள் பூக்க பூக்க பூக்கள் அறுவடையானோடனே உடனே உடனே புது துளிர் எடுத்து உடனே உடனே மொட்டுக்கள் ரிப்பீட்டடாக வந்துக்கிட்டே இருக்கும். அதிக வாசனை வீசக்கூடிய ஒரு அருமையான மல்லிகை ரகம். மேக்ஸிமம் எந்த நர்சரியிலுமே உங்களுக்கு கிடைக்காது. பட் நம்ம நர்சரியில் இப்போ ஸ்டாக்ஸ் வந்துருக்குங்க. இந்த பிளான்ட் வேணும்னு சர்ச் பண்ணிட்டு இருக்கவங்க சீக்கிரம் நம்மள்ட்ட புக் பண்ணி வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஃபஸ்ட்டில் புக் பண்ணுறவங்களுக்கு இருக்கிறதுல நல்ல பெரிய பிளான்ட்டாக மெச்சூரான பிளான்ட்டாக கொடுப்போம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்திங்கன்னா ஓரிதழ் குண்டு மல்லிங்க. அதாவது வந்து இது மதுரை மல்லி. இந்த வாட்டி plants பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆரஞ்சு பாட் தொட்டியில் வந்திருக்குங்க. இந்த செடிகள் பார்த்திங்கன்னா மொட்டுக்கள் நல்லா பெருசு பெருசாக கொத்து கொத்தாக வரக்கூடிய ரகம். அதேமாதிரி வாசனை ரொம்ப அதிக அளவில் வருதுங்க. அதேமாதிரி இந்த செடிகளில் பூக்கள் பார்த்திங்கன்னா வருடம் முழுவதும் பூத்துக்கிட்டே தாங்க இருக்கும். அதாவது ஒரு முறை துளிர் எடுத்து மொட்டு எடுத்து நம்ம பூக்கள் அறுவடை பண்ணோம்னா கேப்லாம் இல்லாமல் உடனே மறுபடியும் புது துளிர் எடுத்து மொட்டுக்கள் ரிப்பீட்டடாக வரக்கூடிய பெரிய பெரிய சைஸில் மொட்டுக்கள் வைக்கக்கூடிய ஒரு சூப்பர்பான ரகம் தாங்க இந்த மதுரை மல்லி செடி. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த மதுரை மல்லிகை செடி ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. மதுரை மல்லி செடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க உங்களுக்கு நல்லா அடர்த்தியாக குத்து செடியாக வரும். குத்து செடியாக வளர்ந்து பார்த்தீங்கன்னா கணுக்கள் முழுவதும் கொத்து கொத்தாக ரிப்பீட்டடாக மொட்டுக்கள் எடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த பிளான்ட்டில் பாருங்கள், நாங்கள் லாஸ்ட் வீக் தான் மொட்டுக்கள் ஃபுல்லாக பறித்தோம். பறித்தோடனே பாருங்கள் துளிர் எடுத்து இப்போ ஃபுல்லாக மறுபடியும் மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிச்சிக்கிச்சு. நம்மள்ட்ட ஸ்டாக் வந்திருக்க பிளான்ட்டும் இதே மாதிரி தாங்க உங்களுக்கு ரிப்பீட்டடாக மொட்டுக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அதிக மொட்டுக்கள் வரும், அதிக வாசம் வீசக்கூடிய ஒரு சூப்பர்பான பிரீடு தாங்க மதுரை மல்லி. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா இருவாச்சி மல்லிகைங்க. இந்த இருவாச்சி மல்லிகை பார்த்தீங்கன்னா மூன்று அடுக்கு பூக்கக்கூடியது. சம்டைம் உரம் நல்லா அதிகமாக கொடுத்தீங்கன்னா நாலு அடுக்குலையும் பூக்குங்க. மொட்டுக்கள் நல்லா நீளமாக பூக்கள் மலர்ந்தால் நட்சத்திரம் மாதிரியே வரக்கூடியது. நாலு மொட்டுக்கள் கட்டி தலையில் வைத்தாலே போதுங்க, அதிக அளவில் வாசம் வரக்கூடிய ஒரு சூப்பர்பான ரகம். அதே மாதிரி வருடம் முழுக்க பூக்கள் பூத்துக்கிட்டே தான் இருக்கும், சீசனல்லாம் கிடையாதுங்க.
பிளான்ட்டு பார்த்தீங்கன்னா நட்ட உடனே செமி கிளைம்பிங்காக போகும். நீங்கள் ரெண்டு மூணு முறை செடியை ப்ரூனிங் பண்ணி விட்டிங்கன்னா பிளான்ட் உங்களுக்கு புஷி பிளான்ட்டாக மாறிடும். அதிக அளவில் பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி நம்ம நர்சரியில் மூன்று அடுக்கில் அதிக வாசம் வரக்கூடிய இருவாச்சி மல்லிகை ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்கறது பார்த்தீங்கன்னா ராமர் மல்லிகை. நிறைய பேர் ராமர் பானமும் ராமர் மல்லியும் ஒன்றுன்னு நினச்சிக்கிறீங்க. பாருங்கள், இதாங்க ராமர் மல்லி செடி. ஒரிஜினல் ராமர் மல்லி செடி தாங்க. இலைகள் ஊசி ஊசியாகவும் பூக்கள் பார்த்தீங்கன்னா ஜாதி மல்லிகை மாதிரி நல்லா லென்த்தியாக வளைவு நெளிவாகவும் வரக்கூடியது. அதே மாதிரி பூக்கள் மலர்ந்தால் இந்த மாதிரி தான் அங்கே ரொம்ப லென்த்தியாக இருக்கும். நீங்கள் மொட்டாக இருக்கும் போதே பறித்து கட்டிடணும். வாசனை குண்டு மல்லிகையை விட அதிக அளவில் வாசனை வீசுதுங்க. பிளான்ட் நல்லா ஸ்ப்ரெட் ஆகி அதிக அளவில் பூக்கள் பூக்கக்கூடிய எபிலிட்டி உடையதாங்க இந்த ராமர் மல்லிகை செடி. நம்ம நர்சரிக்கு இந்த ராமர் மல்லி செடி இன்றைக்கி ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. டிஃப்ரெண்ட்டான மல்லிகை செடி வேணும்னு தேடிட்டு இருக்கவங்களுக்கு இன்றைக்கி நம்ம நர்சரியில் ரெண்டு மூணு ரகம் ரொம்ப வித்தியாசமாக வந்திருக்கு. சீக்கிரம் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ராமர் மல்லிகை செடி வந்திருக்குங்க. இந்த பிளான்ட் நீங்கள் டெரஸ் கார்டனில் க்ரோ பேக்ஸ்லேயும் வளர்த்துக்கலாம், நிலத்துலையும் வளர்த்துக்கலாம். வருடம் முழுவதும் பூக்கள் பூக்கக்கூடிய அதிகம் படர்ந்து வரக்கூடிய அருமையான செடி தாங்க இந்த ராமர் மல்லிகை செடி. இன்றைக்கி நம்ம நர்சரியில் ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. டிஃப்ரெண்ட்டான jasmine வேணும்னு தேடுறவங்க நம்ம நர்சரி நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோட ஃபைனல் பிளான்ட்டாக நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா பாரிஜாதம் மலர் தாங்க. பாரிஜாதம்லேயே நம்ம நர்சரியில் நாலு வகையான பாரிஜாதம் கிடைக்குது. இது லோட்டஸ் பாரிஜாதம்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது நல்லா அடுக்கு பாரிஜாதம், பூக்கள் நல்லா பெருசாக வரும், செடி குட்டையாகவே இருக்கும். இந்த மாதிரி மொட்டுக்கள் கொத்து கொத்தாக எடுத்து வருடம் முழுவதும் பூக்கள் பூத்துக்கிட்டே தாங்க இருக்கும். அதே மாதிரி வாசனை பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகம். அதாவது இவ்வளோ பெரிய நர்சரியில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பூக்கள் பூத்தினா முழுவதும் வாசனை வைக்கும். அந்த அளவுக்கு நல்லா வாசனை வருது. இந்த செடி வளர்ந்து மனம் வீசுது. அதே மாதிரி நீங்கள் க்ரோ பேக்ஸ்லேயே உங்களுக்கு க்ரோத் சரியாக இருக்குங்க. அதே வருடம் முழுவதும் பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு நம்ம நர்சரிக்கு இந்த அதிக பேசக்கூடிய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ வர ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் டிஃப்ரெண்டான பிளான்ட் இருக்கும் நம்ம நர்சரினால் நிறைய டிஃப்ரெண்டான plants, yellow jasmine, yellow night, இந்த மாதிரி நிறைய plants இருக்கு. இன்னும் நிறைய டிஃப்ரெண்டான plants இந்த சீசனில் வேணுங்க. தொடர்ந்து நம்ம நர்சரி வீடியோ பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். plants வேணுங்கிறவங்க நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank.